சிரிக்கிறதுக்கு நல்ல ரசிகர்கள் இருந்தா தான் சிரிப்பு வரும், இல்லாட்டி சிரிக்க வைக்கவே முடியாது. ஒரு பையன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொண்டு போனான். அப்பாட்ட காமிச்சான், சிவப்பு கோடா போட்டுருந்துச்சு. இது என்ன அது அப்படின்னு கேட்டாரு. உடனே சொன்னா, நான் தான் எங்க வகுப்புலேயே முக்கியமானவன், அதனால கோடு ஓட்டு அனுப்பியிருக்காங்க, நான் ஃபெயிலுகள் நினைக்காத, முக்கியமானவனுக்கு கோடு ஓட்டு அனுப்புவாங்க, இப்படிலாம் ஏமாத்துறது உண்டு. அதனால இந்த அருவ ஜோக்குங்கிற விஷயத்த கொஞ்சமாக தான் கேட்கணும், கொஞ்சமாக தான் சொல்லணும். ரொம்ப கேட்டோம்னா புரியாது. இன்னும் சில பேர் அருவ ஜோக் சொல்றவனை பார்த்தாலே கொல்லணும் போல இருக்கும் அப்படியே. ஏன்னா ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா இது நல்லா இருக்காது. வெளிநாட்டை வச்சு நிறைய நகைச்சுவை சொல்லுவாங்க. உதாரணமா அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா இதை வச்சுக்கிட்டு சொல்றது. அமெரிக்கால ராக்கெட் விட்டாங்க, வழக்கமாக விட்டுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம தீபாவளிக்கு விடுவோம். இந்த அமெரிக்க ராக்கெட்டு ஒரு தடவை அப்படி நிப்பாட்டி எல்லாரையும் வந்து உட்கார வச்சு அந்த ராக்கெட் புறப்படுறத பாருங்கன்னு சொன்னாங்க. ராக்கெட் அப்படி நின்றுச்சு, எல்லா விஞ்ஞானியும் உட்கார்ந்துருக்காங்க. எட்டு பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சுன்னு சொல்லி சைபர் அமுக்குனா ராக்கெட் கிளம்பல. என்னமோ கோளாறு ஆகி போச்சு, என்னென்னமோ முயற்சி பண்றாங்க, ராக்கெட் கிளம்பல. அவமானமா போச்சு அமெரிக்காரங்களுக்கு. உடனே என்ன பண்ணாங்க, எல்லா நாட்டு விஞ்ஞானியும் கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணுங்கன்னாங்க. யாராலையும் பண்ண முடியல. கடைசியில் நம்ம இந்திய விஞ்ஞானியை கூப்பிட்டாங்க, நீங்க பண்ணுங்கன்னாங்க. அவர் கோச்சுக்கிட்டாரு, என்னையே முதலே கூப்பிடல அப்படின்னாரு. சரி சரி பண்ணுங்க அப்படின்னாங்க. அவர் வந்தார், இப்படி இருந்தா ராக்கெட் கிளம்பாது அப்படின்னு சொல்லிட்டு ராக்கெட் எப்படி இருக்கிறத இப்படி நாற்பது டிகிரி சாட்சி வச்சாரு. ஆஹ் இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணா கிளம்பிருச்சு ராக்கெட்டு. எல்லாரும் ஓடியா அந்த கையெழுத்து வாங்குறாங்க, எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு. அவர் சொன்னார், இது பெரிய விஷயம் இல்ல, எங்க ஊர்ல ஒரு ஸ்கூட்டர் இருக்கு, அதை நேரம் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்டார்ட் ஆகாது, அதை படுக்க போட்டுக்கிட்டு ஒரு மிதி மிதிச்சோம்னா படார எழுந்திரும், அது மாதிரி இந்த ராக்கெட்டை செஞ்சேன் அப்படின்னு. அதே மாதிரி சூரிய மண்டலத்துக்கு போகணும், ராக்கெட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல்ல அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ சூரிய மண்டலம் போறியா? அவன் சொன்னா, போறேன், ஆனா திரும்பி வர முடியாது, அதனால எனக்கு ஒரு கோடி டாலர் கொடுக்கணும் அப்படின்னா. எதுக்குடான்னு கேட்டாங்க. நான் வரலேன்னா என் மனைவி கொடுக்கறதுக்காக. சரி ரைட், என்கிட்ட போய் நில்லு. ரஷ்யாக்காரனை கேட்டாங்க, நீ ரெண்டு கோடி டாலர் வேணும்னா எதுக்குடான்னு கேட்டாங்க. ஒன்னு மனைவிக்கு ஒரு கோடி, எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு கோடி. சரி ரைட், நீ என்கிட்ட போய் நில்லு. இந்தியாக்காரனை கூப்பிட்டாங்க, நீ? அவன் சொன்னா, எனக்கு மூணு கோடி டாலர் வேணும் அப்படின்னா. எதுக்குடான்னு கேட்டாங்க. ஒரு கோடி என் மனைவி கொடுக்கணும், ஒரு கோடி எங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், இன்னொரு கோடி, இந்த ஒரு கோடி கொடுத்தா போறேன்னு சொன்னால அமெரிக்காக்காரன், அவனுக்கு கொடுத்து அவனை போக சொல்லிடணும். அப்படியே அவனும் போறேன், நமக்கு ரெண்டு கோடி மிச்சம், நமக்காக எவனா சேர்த்தா நல்லா இருக்கும் பாருங்க. அதுக்காக இதை விடுங்க.
இந்தியாக்காரன் மூணு பேர் அமெரிக்காவுக்கு போனான். அவனுக்கு என்ன ஆசைன்னா, நூத்தி நாற்பது மாடி இருக்கக்கூடிய பெரிய ஒரு பில்டிங்ல போய் தங்கணும்னு ஆசை. ஏன்னா அங்கிருந்து அப்படியே உலகத்தை பார்க்கலாம் அப்படின்னு. மூணு பேரும் போய் நூத்தி நாற்பதாவது மாடியில் ரூம் போட்டாங்க. கீழே வந்து கேட்டாங்க, இந்த ஊர்ல என்ன விசேஷம்னு. ஹோட்டலில் சொன்னாங்க, விசேஷம்லாம் அப்புறம் பத்து மணிக்கு மேலே லேட்டாக வந்தீங்கன்னா லிஃப்ட் ஓடாது, நூற்றி நாற்பது மாடி ஏறித்தே இறங்கணும் பார்த்துக்கோ. இவங்க சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் பயங்கரமான பங்க்சுவாலிட்டி, பத்து மணிக்கு கரெக்டாக வந்துருவோம். போயிட்டாங்க. போய் தெரு தெருவா சுற்றி பத்தையாளுக்கு வந்திருக்காங்க, தெரு தெரியாமல். லிஃப்ட் ஓடலை. இப்போ மேலே போகணும். நூற்றி நாற்பது மாடி, நாலு மாடி ஏறி இறங்கினாலே சில பேர் குப்புற விழுந்துருவாங்க. இப்போ மூணு பேரும் ஏறி போகிறப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்சான். சோக கதையாக சொல்லிட்டு போவோம்யா, அப்போ தான் விடியறதுக்குள்ள போய் சேருவோம்னு. ஒருத்தன் ஒரு சோக கதை சொன்னான். ஒரு ஐம்பது மாடி போனாங்க. இன்னொருத்தனை கேட்டாங்க, நீ சொல்லு அப்படின்னு. இல்லை நான் மேலே வந்து சொல்கிறேன் அப்படின்னா. சரின்ட்டான். இன்னொருத்தன் சொன்னா, ஒரு வழியாக போய் நூற்றி நாற்பதாவது மாடியில் மத்திய ராத்திரி ஒரு மணிக்கு போய் சேர்ந்தாங்க. சரி உன் கதையை சொல்லு அப்படின்னாங்க மூணாவது ஆளை பார்த்து. அவன் சொன்னா, சாவி கீழே தான் இருக்கு அப்படின்னா, இந்த ரூம் சாவி. மூணு பேர் நொந்து போனாங்க எப்படி ரெண்டு பேரும். சரி இறங்கியிருக்காங்க. இப்போ இறங்குறப்ப ஆளுக்கு ஒரு சோக கதை சொல்லணும். மாறி மாறி சொல்லிட்டே வந்திருக்கேன். இதில் இன்னொருத்தன் சொல்லாமல் இருந்திருக்கான் சோக கதை. ஏன் சொல்லலைன்னு கேட்டாங்க. நான் கீழே வந்து சொல்றேன், அவன் மாத்திரம் சொன்னேன் அப்படின்னா. சரி கீழே வந்து சொல்லு. ஒரு வழியா கீழே வந்து நைட்டு மூணு மணிக்கு சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து இப்ப சொல்லுவோம் சோக கதை என்னன்னு கேட்டாங்க. இல்ல அந்த ரூம் சாவி இல்லாட்டாலும் திறக்க முடியும், அப்படி ஒரு மாடல் அப்படின்னா. ஏண்டா இதை முதலே சொல்லிருக்கலாம்ல. இப்ப திரும்ப ஏறுறாங்க மேல. ஏறுனா நொந்து போயிட்டாங்க. ரெண்டு பேரும் சோக கதை சொல்லிட்டா இன்னும் ஒருத்தன் சொல்லணும். ஒரு வழியா ஏறி போய் அஞ்சே ஆளுக்கு அப்படியே கீழே விழுந்துட்டாங்க அந்த நூத்தி நாற்பதாவது மாடியில. இப்போ ஒருத்தன் மாத்திரம் சோக கதை சொல்லலை, நீ சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்ல எதிர்த்தாப்புல இருக்கு அப்படின்னா. அதாவது விடிய விடிய வேற ஹோட்டல்ல ஏறி இறங்கியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு வெளிநாட்டு விஷயங்களை வச்சுக்கிட்டு நிறைய சொல்லலாம். இதெல்லாம் நம்ம நகைச்சுவையில கேள்விப்படுறது. இன்னொரு ஜோக்கு என்ன அப்படின்னா, அப்பப்ப சீசன்ல வந்து வந்து காணா போகும் அந்த ஜோக்கு. அது என்ன? இப்ப நான் ஒரு ஜோக் சொல்றேன் பாருங்க. இதை கொஞ்சம் முன்ன சொன்னாலும் புரியாது, பின்ன சொன்னாலும் புரியாது. ஒரு விமானம் போயிட்டு இருந்துச்சு. விமானத்துல நாலு பேர் உட்கார்ந்துருந்தாங்க. ஒரு விமானம் ஓட்டுற பைலட்டு, ஒரு அரசியல்வாதி, ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு ஸ்கூல் பாய் உட்கார்ந்துருந்தாங்க. திடீர்னு விமானம் தீ பிடிச்சிருச்சு. விமானத்துல நான் மூ நாலே நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க. மூணே மூணு பாராசூட் தான் இருக்குது. கீழே குதிக்கிறது பாராசூட்டு அப்படி குடை மாதிரி விரியும். விமானம் தீ பிடிச்ச உடனே விமானி என்ன பண்ணாரு, ஒடியாந்து ஒரு பாராசூட் எடுத்து டமார்னு குதிச்சிட்டாரு. அரசியல்வாதி அதை காட்டில் வேகமா ஒடியாந்து ரெண்டு பேரும் தள்ளி விட்டு அந்த ஆள் ஒன்று எடுத்து குதிச்சிட்டான். இப்ப பாதிரியாரும் பையனை உட்கார்ந்துருக்காங்க. ஃபாதர் சொன்னாரு, தம்பி நீ வாழ வேண்டியவன், ஒரு பாராசூட் தான் இருக்கு, நீ எடுத்து குதி அப்படின்னாரு. அவன் சொன்னா, இல்ல ஃபாதர் ரெண்டு இருக்கு அப்படின்னா. எப்படிறான்னு கேட்டாரு. அவசரத்துல அரசியல்வாதி என் ஸ்கூல் பேக் எடுத்து மாட்டி கீழே குதிச்சிட்டான்.
அநேகமா இந்நேரம் அவன் போயிருக்க மாட்டான், அப்படியே அவன் போனாலும் நாட்டுக்கு நல்லது, வாங்க நம்ம ரெண்டும் குதிப்பான் அப்படின்னா. இந்த ஜோக்கை யோசிச்சு பாருங்க. இந்த ஸ்கூல் பேக்குங்கிற விஷயம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன சொன்னாலும் புரியாது. ஏன்னா அப்பெல்லாம் ஸ்கூல் பேக் கிடையாது. ஒரு மஞ்சள் பாக்கெட் வச்சிருப்போம், அதுக்கு தான் ஸ்கூல் பேக்கு. அதனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா எது வச்சாலும் கிழிஞ்சு போகும். சில பேர் காதை அத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டே போவாங்க அப்படியே. அதான் அது. இது சீசன்ல வர்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அப்பப்ப அனுபவிக்கிற ஜோக் இருக்கு பாருங்க. இதான் அனுபவமான ஜோக், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நாட்டுல கேள்வி கேட்கிற ஆளுகளை பூரா தொகுத்து வச்சோம்னா ரொம்ப அழகா வரும். அத்தனை கேள்வி அப்படி கேட்பாங்க சில பேர். கல்யாண வீட்டுக்கு கல்யாண பத்திரிகை கொண்டு போறோம். சில பேர் கல்யாண பத்திரிகையை வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளை கொன்னு எடுத்து விடுவான். எப்ப கல்யாணம் அது அதுல போட்டிருக்கோம், என்னைக்கு அது அதுல போட்டிருக்கோம், யாருக்கு அது அதுல போட்டிருக்கோம். எல்லாத்தையும் கேட்டு நம்மளை வெள்ளிக்கிழமையா நான் வர முடியாதியா அப்படிமா. இதை முதலே சொல்லியிருந்தாலும் நம்ம இன்னும் நாலு பேர் கொண்டு கொடுத்துருப்போம். இப்படி ஆளுகள்கிட்ட நமக்கு பதிலும் மத்ததும் பேசி பேசி என்ன ஆகுறோம்னா ரொம்ப நொந்து போறோம். இந்த அனுபவமா தனியா சொல்லலாம் வரிசையா. பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கிறதுல சொன்னோம்னா அதுல ஆயிரம் கேள்வி கேட்கிற மனுஷன் வருவான். இறங்கி போறப்ப சொன்னா நல்லா இருக்கும். சில பேர் சம்பந்தம் இல்லாம கேட்பான். ஒரு நான் பஸ்ல உட்கார்ந்துருந்தேன், என் பக்கத்துல உட்கார்ந்த ஒருத்தன் கேட்டான், அவ இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னா. எனக்கு அவளையும் தெரியாது அவனையும் தெரியாது. சரி செய்யக்கூடாது அப்படின்னு. என்ன செய்யக்கூடாதா, உனக்கு பொருளா தெரியுமா அப்படின்னா. இல்ல செய்யலாம் அப்படின்னு. என்ன செய்யலாமா, செய்யலாம்னு சொன்ன நீயே இப்ப என்னடா அதுக்கும் வைறான் இதுக்கும் வைறான் அப்படின்ட்டு பேசாம இருந்தேன். அப்புறம் அவன் கதையை பூரா சொன்னான், அவளை பத்தி அவனை பத்தின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு இறங்கி போயிட்டான். இப்ப நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பேன், அவன் என்ன ஆனா இவன் என்ன ஆனா இந்த குடும்பம் என்னாச்சு, நமக்கு என்ன கவலையா இல்ல, நாட்டுல ஆயிரம் கவலை இருக்கு, அந்த கவலைக்கு நடுவுல இதை வேற பூத்தி விட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம இந்த யோசனைகள் எல்லாம் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி அனுபவங்கள்ல சொன்னோம்னா நல்லா இருக்கும். சில தண்ணி வண்டி நல்லா ஃபுல்லா தண்ணியை போட்டு பஸ்ல ஏறிடுவாங்க. ஏறுனா கேட்கிற கேள்வி இருக்கு பாருங்க. ஒரு தண்ணி வண்டி பஸ்ல ஏறினா கண்டக்டர் கேட்டார் எங்க போகணும் அப்படின்னாரு. கக்க கக்கன்னு சிரிச்சிட்டேன் அப்படியே. எங்க கண்டுபிடி பார்ப்போம், நான் எங்க வரேன்னு கண்டுபிடி. கண்டக்டர் சொன்னார், சொல்லியா நீ படிச்சவன் தானே, கண்டுபிடி பார்ப்போம். அந்த ஆள் பார்த்தாரு, நீ டிக்கெட்டே எடுக்க வேணாம்யா. அவனை கொண்டு வந்து என் பக்கத்துல உட்கார வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் என் நிலைமையை கேட்டுக்குங்க. சில தண்ணி வண்டி பேசியே கொண்டு விடுவாங்க. சில பேர் ஒரு வாரத்தை கூட பேசாம டவார்னு வாந்தி எடுத்து விட்டு ஓடி போயிடுவான் அப்படியே. சில பேர் வாந்தி எடுக்கிற மாதிரி வந்து வந்து நம்மளை பயமுறுத்துவான். ஒரு தடவை நான் கம்பத்துக்கு போய்கிட்டு இருந்தேன், என் பக்கத்துல ஒரு தண்ணி வண்டி உட்காந்துருந்தான். அப்படின்னு வாந்தி எடுக்க வருவேன், பேசாம இருந்துருவான். இப்படியுமே சும்மா இருந்துருவான். நான் அப்புறம் அவனை கெஞ்சி கேட்டேன், நீ சும்மா எடுத்துரு, நீ எப்ப எடுக்க போறேன்னு பயந்து பயந்து நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்பு தேவைதான், அதுக்காக இதெல்லாம எதிர்பார்த்து வாழ்வாங்க. அப்புறம் என்ன பண்ண, அவன் என்கிட்ட மெதுவா ஆரம்பிச்சான், காந்தி செத்துட்டாராம்ல அப்படின்னா.
நான் பயந்து போனேன், இவன் எந்த காந்தியை கேட்கிறான்னு தெரியல. ஏன்னா நம்ம நிறைய காந்தியை கொன்னவங்க. நான் ஆமான்னல்ல தேம்பி தேம்பி அழுதுட்டேன் அப்படியே. அப்பதான் தெரியும் போல் இருக்க அவனுக்கு. சில பேர் எதையும் லேட்டா தான் கேள்விப்படுவாங்க. ஒருத்தன் கடப்பாறை எடுத்து ரோட்டு வழியா ஓடிருக்கான். என்னன்னு கேட்டாங்க. ஏசுனாரை கொன்னவனை நான் விட மாட்டேன் அப்படின்னா. என்ன அவர் செத்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு இல்லையா, நான் நேத்தான் பைபிள்ல படிச்சேன் அப்படின்னா. இப்படி சில பேர் கடுமையான லேட்டில் அலைவான். இப்படி ஆளுகளும் உண்டு. இந்த தண்ணி வண்டி என்ன பண்ணா, என்கிட்ட கேள்வி கேட்டா நான் பதில் சொன்னேன். ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன். கூட்டத்துக்குள்ள இருந்து ஒருத்தன் சொல்றான் பஸ்ல, ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு சிலம்புறாங்க பாரு அப்படின்னு. யாரா? என்னையும் சேர்த்து. இதுக்கு தான் சில இடத்துல நம்ம வாயை திறக்கப்படாதுங்கிறது. ஆனா சும்மா இருந்தாலும் விட மாட்டாங்க. ராமநாதபுரத்துல பேசி முடிச்சுட்டு வேகமா வர்றேன். மதுரைக்கு எத்தனை மணிக்கு பஸ்ன்னு ஒருத்தன் கேட்டேன். அவன் என்ன பண்ணா, ராத்திரி பத்து மணிக்கு அப்படின்னா. அதுக்கு முன்னாடி அப்படின்னேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு லைட் இருக்கும் அப்படின்னா. இது எனக்கு தெரியாதா? ஆனா இது கேட்கப்படாது அப்படின்ட்டு இன்னொரு ஆளை கூப்பிட்டு கடைசி பஸ் பத்து மணிக்குன்னு சொல்றாங்க, அதை விட்டா அப்படின்னே. அதை விட்டா அது போயிடும் அப்படின்னா. ஏறத்தாழ ஒரு அஞ்சாறு பேர் அங்க தெரியுதான், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அவனை கொன்னே விடுறது அப்படின்னு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி பஸ்ல சொன்ன பாருங்க, டிரைவரை படுத்துற பாடும் கண்டக்டரை படுத்துற பாடும் நிறைய இருக்கும். டூர் போயிருக்காங்க ஒரு ஸ்கூல்ல, டிரைவர் ஓட்டிட்டு போயிருக்காரு. தேக்கடியில போய் இறங்கிட்டாங்க. தேக்கடியில இறங்குனா போட்ல போகணும். போட்டு ஓட்டுறதுக்கு டிரைவரை காணோம். போட்டை கொடுத்துட்டாங்க, வேணா ஓட்டிட்டு போங்க. இவங்க ஸ்கூல்ல இருந்து போனவங்க என்ன பண்ணாங்க, நம்ம டிரைவருக்கு தான் கார் ஓட்ட தெரியும்ல, அவரே கூப்பிட்டு இதை ஓட்ட விடுவோம்ட்டாங்க. அவர் ஓட்ட தெரியுமானாங்க, தாராளம் ஓட்டுறேன்ட்டாரு. அவர் ஏறினாரு, இவங்கள ஏறி உட்காந்தாங்க. அவர் ஸ்டார்ட் பண்ணி வண்டியை கொண்டு போயிட்டாரு, ஸ்டீமரை. நடு ஏரிக்குள்ள போச்சு வண்டி. போன உடனே நின்னு போச்சு. அவர் சொன்னார், சரி இறங்கி எல்லாரும் தள்ளு அப்படின்னாரு. ஏன்னா பஸ் ஓட்டுற ஆளை கொண்டு படகு ஓட்ட விட்டோம்னா அந்த கதி தான் ஆகும். இதை நம்ம அனுபவிக்கிறதுலயே பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா எலிமெண்டரி ஸ்கூல்ல படிக்கிறப்ப டூர் போறது ரொம்ப சிரமம். ஏன் அப்படின்னா அங்க வரிசையா போக சொல்லுவாங்க, பார்க்கலாம். எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் எல்லாத்தையும் வரிசையா ரெண்டு ரெண்டு பேரை கைதி மாதிரி நடந்து போகணும். அதுல சில சமயம் நமக்கு பிடிக்காதவன் கையை பிடிக்க சொல்லுவாங்க. அங்க அவன் நம்ம ஜென்ம பகைவனா இருப்பான், அவன் கையை பிடிச்சிக்கிட்டே கொடைக்கானல்லாம் சுத்தணும். இப்ப பார்த்தேன், கொடைக்கானல்ல ஒரு வாத்தியார் ஒருத்தன் போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு. அங்க என்ன எட்டி பாக்குற, அவன் அதுக்கு தான் வந்திருக்கான், எட்டி பாக்குறதுக்கு, அருவியை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கான். அதுல ஒருத்தர் ரொம்ப சோகமா இருந்தான். நான் அவனை போய் கேட்டேன், ஏன் உனக்கு இந்த டூர் பிடிக்கலையான்னு கேட்டேன். இல்ல, ஸ்கூலுக்கு போன பிறகு இதை பத்தி ஒரு கட்டுரை எழுத சொல்லுவாங்க, நீ சென்று வந்த இன்ப சுற்றுலா பற்றி ஒரு கட்டுரை வரைகன்னு, அதை நினைச்சு நான் பயந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஏன்னா ஸ்கூல்ல இருக்கப்ப அந்த மாதிரி சிரமம் இருக்கும்.